எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவிலே நிம்மதியாக இரவில் உறங்குவதற்கு ஒரு எளிமையான மருந்து செய்முறை பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் எண்ணெய், தேன், சிறிதளவு கல்லுப்பு, ஒரு டம்ளர் தண்ணி. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் அண்ட் ஸ்பூன், இது மட்டும் இருந்தால் போதும், உங்களால் இந்த மருந்தை செய்ய முடியும். இன்றைக்கி இருக்கிற நவீன காலகட்டத்தில் உறக்கமின்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அதுக்கு இது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை பவுலில் போட்டுட்டு இதோட 1/4 டீஸ்பூன் அளவிற்கு சுத்தமான தேன் சேர்க்க வேண்டும். அளவு முறையை சரியாக பார்த்து உபயோகம் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். 1/4 டீஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் உறங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் சிறிதளவு கல்லுப்பு, இந்த கல்லுப்போட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு தான். ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு எடுத்து அது உங்களோட வாயில் போட்டுட்டு சிறிதளவு தண்ணியை குடிக்கணும். இந்த தேங்காய் எண்ணெய் மற்றும் தேனை சாப்பிட்ட உடனே சிறிதளவு கல்லுப்பு உங்களோட வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும். இப்படி செய்கிறது மூலமாக உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த வேதியியல் மாற்றத்தில் என்ன நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பில் இருக்கிற கார்டிசோலின் அப்படிங்கிற ஹார்மோனுடைய உற்பத்தி அதிகமாக சுரக்கப்படுறது கம்மியாக்கப்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாறி வரக்கூடிய நவீன உலகத்தில் பல அன்பர்கள் இந்த தூக்க மாத்திரை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே பூந்துடுறாங்க. அப்படிலாம் வேண்டாம். ஏன்னா அது நாளடைவில் நீங்கள் அந்த மாத்திரைகளுக்கு அடிக்ட் ஆகிற மாதிரி வரும். இந்த ஒரு எளிமையான மருத்துவ முறை நிச்சயம் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். படுத்தவுடன் நிம்மதியாக தூங்குவதற்கு இந்த மருத்துவ முறை உதவி செய்யும். செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.